الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له من يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد. فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين وقال تعالى إياك نعبد وإياك نستعين صدق الله العظيم وقال نبينا عليه الصلاة والسلام لم يبق من النبوة إلا المبشرات قالوا يا رسول الله وما المبشرات فقال صلى الله عليه وسلم الرؤيا يراها أحدكم في منامه صدق رسوله النبي الكريم ஓகமா கால் அலைகம் வசலாம் இந்த பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய வல்லோ நாம் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அணைத்தும் அலமதுல்லா அவனை போற்றுகின்றோம் புகழுகின்றோம் உத்தம தூதர் சீலர் சன்மார்க்க போதகர் சர்தார் அலம் அஹமதி முஸ்பஃபா சல்லாஹு அலிஹு வல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களது வாழ்க்கை வழிமுறைகளை அணுவனுவாக எடுத்து நடந்த மீனான ஆண் பெண் ஒவ்வொருத்தர் மீதிலும் சலாத்தின் கருணையும் என்னும் மீரேற்றம் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின்னர் புனிதமான இந்த ஜுமாவின் கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உடலும் உடையும் சுத்தமாக இருக்கக்கூடிய நிலைமையிலே ஏ அத்திக்காவுடைய நீத்திரன் அல்லாஹுடைய இல்லாமல் இந்த பள்ளி வாயிலே வந்த மருந்து இருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹுக்கு சுபஹானு ஆறா என்னென்ன விடயங்களையும் அது வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி கட்டளையாக பிறப்பித்திருக்கின்றனோ அப்படியான ஒவ்வொரு விடயங்களையும் எம்மால் இயன்ற அளவு முயற்சி செய்து எடுத்து நடக்கும்படியும் எதை விட்டு தவறுந்து நடக்கும்படி ஹராம் என்று தடுத்திருக்கின்றாரோ தடை கட்டளை விற்று அப்படியான ஒவ்வொரு காரியங்களை விட்டும் நூற்றுக்கு நூறு முற்று முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் ஒசியத்தும் நசியகத்தும் செய்து கொள்கின்றேன் கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே அல்லாஹுக்கு தஆலா இந்த உலகத்திலே பல கட்டங்களிலே பல சோதனைகளுடைய அடிப்படையிலே அல்லாஹ் சுபகானுபவத்தாலாம் எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கின்றார் இந்த உலகத்திலே சரியான முறையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்து வாழ்ந்து மரணித்து அல்லாஹுடைய திருப்ப திருப்பருத்தத்தை அடைந்து மேலான ஜென்னத்தை அடைவதென்பது அன்புக்குரியவர்களே அது லேசான விடயம் கிடையாது அன்புக்குரியவர்களே இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலே பல கட்டங்களிலேயும் பல சோதனைகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம் அதில் ஒன்றுதான் அன்புக்குரியவர்களே மிக முக்கியமான ஒரு விடயம்தான் எங்களுக்கு தெரியும் இந்த சூனியம் கண்திருஷ்டி சேத்தானுடைய தீங்கு மனிதர்களுடைய தீங்கு இவைகளிலிருந்து எங்களை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இஸ்லாம் ஒவ்வொரு நாளும் இந்த பாதுகாப்பினுடைய முறையை எங்களுக்கு காட்டி தந்திருக்கு தஹசீனா ஹம்சு தஹசீனா ஐந்து பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு முறை அன்புக்குரியவர்களை ஒவ்வொரு நாளும் கண் திருஷ்டியில் இருந்து கண் ஊரில் இருந்து சூனியத்தில் இருந்து ஷேதானுடைய மனிதர்களுடைய கெட்ட இண்களுடைய தீங்குகளிலிருந்து எங்களை நாம் பாதுகாத்துக் வேண்டும் அப்படி பாதுகாத்துக் கொள்வதற்காக ஐந்து விதமான பாதுகாப்பு முறைகள் எங்கள் தரப்பட்டிருக்கின்றது ஒவ்வொரு நாளும் அதான் அன்புக்குரியவர்களே அதுவல்ல என்னுடைய தலையங்கம் இந்த இன்றைய தினத்திலே ஆனாலும் இந்த விடயத்தை இந்த பாதுகாப்பு முறையை சொல்லிவிட்டிருக்கும் தடையங்கத்துக்கு நான் சொல்லுகின்றேன் சொல்லுகின்றேன் அன்புக்குரியவர்களே சூரத்துள் அதே போன்று இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும் அது ஒரு பாதுகாப்பு இது விரிவான விடயம் அன்புக்குரியவர்கள் இந்த விடயங்களை சுருக்கமாக சொல்லுகிறேன் அதே போன்று மூணு விடுத்தம் காலையில மாலை உரை அவ்வாவுடைய பாதுகாப்பு மாலையில மூணு தடவை அடுத்த நாள் காலை வரை பாதுகாப்பு அனைத்து கெடுதிகளை விட்டும் அனைத்து ஷர்ராத்துகளை விட்டும் நாம் மறக்காமல் இதனை ஓதிக்கொள்ள வேண்டும் இந்த கெடுதிகளில் நீங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அடுத்தது அந்தியில மூணு தடவை ஓதிக்கொள்வது ஆயத்து அன்புக்குரியவர்களே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலையும் தொழுகை இமாம் ஜமாத்தோட பக்குவமாக தொழுதுட்டு ஆயத்துக்குறிசியை ஓதினா அன்புக்குரியவர்களே அல்லாஹ் முழுமையான எங்களுக்கு தரான் எந்த எல்லா கெடுதிகளிலிருந்து பாதுகாப்பு அதே போன்ற அன்புக்குரியவர்களை வீட்டிலிருந்து வெளியாகக்கூடிய நேரம் நாம் ஒவ்வொரு கட்டங்களும் வீட்டிலிருந்து வெளியாகக்கூடிய நேரத்தில் உது செய்து கொண்டு இதை ஓதிக்கொண்டு நாங்கள் வீட்டிலிருந்து வெளியாக வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் பாதுகாப்பு இந்த ஒவ்வொரு விஷயமும் அன்புக்குரியவர்களே தனி கொத்துபாவாக தனி தலையங்கமாக அன்புக்குரியவர்களை கடந்த காலங்களிலே நான் செய்தேன் சூனியத்திலிருந்து கண்ணூரிலிருந்து மனிதர்களுடைய கெட்ட மனிதர்களுடைய திங்களுடைய தீங்கிலிருந்து முழுமையாக முதல் பாதுகாப்பு எங்களை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது இது அல்வாவுடைய பாதுகாப்பு இது நாம் அன்புக்குரியவர்களே நாம் செய்து கொண்டு வரக்கூடிய விடயம்தான் அதிகமான பேர் செய்து செய்து கொண்டு வரக்கூடிய விடயம்தான் ஆனால் ஒரு நாள் நாம் மறந்து விட்டோம் என்றால் சஹாபாக்களுடைய சரித்திரம் இருக்கின்றது அந்த நாளில் ஆபத்து நிகழ்ந்திருக்கின்றது ஓதின நாள் இருக்கின்றது ஒரு சஹாபி அவருடைய வீடு பத்துகின்றது என்று உறுதியாக சொல்லுகின்றார்கள் இல்லை என்னுடைய வீடு பத்தவில்லை இல்லை என்னுடைய வீடு பத்தவில்லை திருப்பி சொல்கிறாரு பத்தலை போயிட்டு பார்த்தா அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு தான் பத்தது அவருடைய வீடு பத்தலை சொன்னார் நான் இந்த துவாவை நான் ஓதி இருக்க எனக்கு நல்ல ஞாபகம் காலையிலான பிஸ்மில்லா இல்லாதவங்க மாஸ் மிஷிங் ஃபுல்லாக இருக்கிறோம் நான் ஓதினன் அதனால் உறுதியாக எனக்கு தெரியும் என்ற வீடு அதே போல் தான் ஆயத்தூர் குருஷி அதே போலதான் ஒவ்வொரு எனவே நான் பாதுகாப்பேன் அன்புக்குரியவர்கள் இப்பொழுது நான் தலையங்கத்துக்கு வருகின்றேன் ஏழு கனவுகள் இருக்குது காணக்கூடிய கனவுகள் இருக்குது நாங்கள் காண்ற கனவுகள் இருக்கதே சபு என்ற செஹருத்தா தீல் என்று செல்லக்கூடிய சூனியத்துடைய பயங்கரமான ஒரு சூனியம் சூனியத்துடைய ஒரு பயங்கரமான ஒரு சூனியம் எங்களை தாக்கி இருக்கின்றது என்பதற்கு அடையாளமான ஏழு கனவுகளை தான் இந்த தலையங்கமாக நான் பேசப்போகின்றேன் அன்புக்குரியவர்களே இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் எங்களுக்கு கொள்ளணும் சூனியத்தில் எத்தனையோ வகை இருக்கு சீனி செஹருத்தா தீள் என்று சொன்னால் அத்தாத்தீல் என்று சொன்னால் அன்பு கூறியவர்களே அந்த அத்தலுக்குள்ள நாங்கள் எதில் கை வைத்தோம் தொட்டதெல்லாம் தோல்வின்னு சொல்லுவோம் ஏன்னா வியாபாரத்தை எடுத்தால் அது சக்ஸஸ் இல்லை பிரயாணம் எங்கேயாலும் வெளிநாட்டுக்கு போய் பார்த்தா அது சக்ஸஸ் இல்லை திருமண பேச்சுவார்த்தை குடும்பம் பிற எல்லாம் பாலாகிறது தான் இந்த சூனியத்துடைய பின்னணி செஹரு தாத்தீன் எல்லா விஷயம் எங்களுடைய வாழ்க்கை வட்டம் இருக்குதே எல்லாம் பாதிச்சு கொண்டே போகும் தொட்டதெல்லாம் தோல்வி சொல்றோம் தானே எதை செய்ய போனாலும் பெரிய பிரச்சனையா இருக்கு வியாபாரத்தில் கையை வச்சாலும் பிரயாணம் பார்த்தா அது கிடைக்கிறது இல்லை திருமண பேச்சுவார்த்தை முறிஞ்சு கொண்டு போறியவர்களே உலமாக்கள் சொல்றாங்க வகைகள்ல ரொம்ப மோசமானது ரொம்ப அதிகமானதும் தான் பரவி அற அதிகமாக பாதிக்கப்பட்டது நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் சொல்றாங்க நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான பாதிப்பு இந்த பாதிப்பு அன்புக்குரியவர்களே எங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக நாசமாக்குவதற்காக வேண்டி எங்களுடைய விரோதி எங்களுடைய கோபக்காரன் செய்யக்கூடிய மோசமான ஒரு செயல் தான் எனவே அன்புக்குரியவர்களை நாங்கள் அவசரமாக விடயத்துக்கு வருவோம் அப்போ இந்த அடையாளம் இந்த சூன்யம் எங்களுக்கு தாக்கி இருக்கின்றது என்பது கனவு மூலமாக எங்களுக்கு காட்டப்படும் அந்த கனவுதான் அன்புக்குரியவர்களை ஏழு கனவுகள் நாம் கண்டிருந்தோம் என்றால் இந்த சூன்யம் எங்களுக்கு இருக்கின்றது நாம் இதற்காகவே மருத்துவம் செய்ய வேண்டும் அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை சக்சஸ் ஆகும் கனவு என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் யோசிப்போம் கனவு லேசான சாமானா

அந்த கனவுடைய நேரங்கள் அது வேற விடயம் பொதுவாக இப்பொழுது கனவு என்று சொன்னால் கனவுல ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியுது என்று சொன்னால் எங்களுக்கு அனுப்புகிற குறும் தகவல் மெசேஜ் அது நபிமார்களுக்கு வகி அனுப்பினான் நபிமார்களுக்கு

ஆஹ் வகை வ இறங்குறதில்ல யாரும் சரி வகி இறங்கினேன் சரின்னா நாங்கள் நான் யாரும் நம்ப மாட்டோம் ஏன்னா வகி இப்போ யாருக்கும் வகி இறங்காது ஆனா இன் பார்த்தால் ஓகை வானிலை ஆலும் ஆனால் காண்ற கனவு இருக்குதே கனவு எங்களுக்கு காட்டும் பஷாரத் நலவு கெடுதி எங்களுக்கு பின்னால் வரக்கூடிய நலவுகள் பின்னால் வரக்கூடிய ஆபத்துகள் رؤيا تبشيرية تبشرنا بخير أو الرؤيا التحذيرية تحذرنا من الشر கனவுல காட்டுறது முட்கூட்டி எங்களுக்கு கெடுதிகள் வரும்பொழுது அந்த கெடுதி எங்களை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி நலவுகள் அதுக்கு தயாராகுவதற்காக வேண்டி முட்கூட்டி எங்களுக்கு அறிவிக்கப்படும்

அதுவும் சூனியத்துக்கு அடையாளம் சூனியம் தாக்கினா தான் காண்ற கனவுக்கு தெளிவில்லாப்போம் அன்பு கூறியவர்களே நாற்பத்தி ஆறு நுபுவத்துடைய ஒன்றுதான் கனவு நல்ல கனவு எனவே அன்புக்குரியவர்களே அன்புக்குரியவர்களை சொல்லக்கூடிய மோசமான கனவு அதனால் என்ன சொல்லிட்டேன் இந்த கனவு இந்த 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 சூனியம் எங்களுக்கு தாக்கி இருக்கின்றது என்பதை காட்டக்கூடிய ஏழு கனவுகள் தான் முதலாவது கனவுதான் கனவுல கனவு நேரடியாக இல்லை கனவுல எக்ஸாம் ஹோலில் இருக்கிறோம் இம்திஹான் எக்ஸாம் ஹோலில் பேனை எடுத்து எழுத பார்க்குறாரு விடையும் தெரியும் எழுத முற்படுறாரு முற்படுறாரு ஆனால் அவரால் ல கிண்ணக்க ல தஸ்தி துஜீப பதில் எழுதேலா எழுத பார்க்குறாரு எழுத பார்க்குறாரு ஏலா இப்போ ஓரக்கத்தில் இஜாபா கேள்விக்கு பதில் தெரியும் அன்புக்குரியவர்களே ஆனா பதில எழுதேலாமி இதை கனவுல காண்றாரு இந்த நேரத்துல நிலைமை மோசமாக இருக்குது எங்கட விஷயத்துல பொறாம எங்களை தாக்கி இருக்குது சூனியம் எங்களை தாக்கி இருக்குது என்றதை கனவு அறிவிக்கிறது இந்த கனவை நாங்கள் கண்டிருந்தா எங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கோம் ரெண்டாவது அன்புக்குரியவர்களே ரெண்டாவது கனவு ரெண்டாவது கனவு லா அல் ஹை தோ ஃபில் மேனா கனவில் எங்களோட செருப்பு காணாமபெற்று அல்லது செருப்பு மாறிப்பட்டு அல்லது செருப்பை போடுறதுக்கு ட்ரை பண்றாரு பை பண்றாரு அவருக்கு கான வையிக்க நாலாகதமை அது காலுக்கு டைட் க கஷ்டமாக இருக்குது கூடயெல்லாம் இருக்கிறார் அதை போட்டுக்கொண்டு நடக்கலா தஸ்தியா நடக்கலா இத கனவுல காண்றாரு அடையாளம் ரெண்டாவது கனவு மூணாவது அன்புக்குரியவர்களே தொழுகைக்காக வேண்டி வாராரு அண்ணா கதா தஸ்வலா தொழுகையை ஆரம்பிக்கிறாரு அல்லது தொழுகையில் நுழைகிறாரு தொழுகையை முடிக்க பார்க்குறாரு ஆனால் அவரால் எந்த ஒரு ஐபாதத்தையும் கம்ப்ளீட் பண்ணேலா பூர்த்தி செய்யலா அது தொழுகையா இருக்கலாம் இபாதத்தாக இருக்கலாம் இது நேரடியாக அல்ல இது கனவுல கனவுல காட்டப்படும் எந்த இபாதத்துக்கு வந்தாலும் எந்த தாத்துக்கு வந்தாலும் அது அவருக்கு பூர்த்தி செய்யலாம் இது மூணாவது கனவு நாலாவது கனவு அன்புக்குரியவர்களே இந்தவ தரா நப்சக முகையதன் கனவுல அவர் அவர் பார்க்கிறாரு ஒஜா அகதும் ஒத்தர் வாராரு வந்து அப்படியே பிடிச்சி கவுரால கற்றார் அல்லது சங்கிலி ஏதோ ஒன்றால அவரை டைட் பண்ணி பகை பகையதக்க விஹாபலின் அப்படி வந்து கற்றவரு இவருடைய கனவுல அவருக்கு ஆள் யாருன்னு விளங்குது சவாவன் அவர் யாருண்டு விரங்குது மணில்லதி ரொபதக் மணில்லதி கொய்யதக் அவ்வளம் சாரி ஒன்று ஆள் விலங்கும் விலங்காமே மீக்கும் கிளியர் இல்லாமல் மீக்கும் யார் வந்து கற்றுன்றது ஒன்று விலங்கையும் கூடும் விலங்காமல் இருக்கவும் கூடும் உலமாக்கல் சொல்கிறாங்க அன்புக்குரியவர்கள் பாவது யகூல் ஆராஃபி மனாமி சில நேரத்தில் சில குடும்ப சில பக்கத்து வீட்டுக்காரர்கள் வந்து எங்களை இப்படி கட்டுறத இந்த கைத்தால கற்றத அல்லது அன்புக்குரியவர்களே இப்படி எங்களை டைட் பண்றத ஆள் யாரு தெளிவாக இந்த நேரத்தில் இவர் எங்களுக்கு சூனியம் செய்கிறார் இவர்தான் ஆள் இன்ன குடும்பத்தாரு தான் இன்ன அண்டை வீட்டுக்காரன் தான் கனவுல தெளிவாக காட்டப்பட்டுட்டு என்று சொல்லி அன்புக்குரியவர்களே அவரோட இவர்தான் செய்தார் என்று சொல்லி உறுதி எடுத்து அவரிடத்தை வைத்து அவரோட பிரச்சனை பண்ணக்கூடா ஆனால் ஒரு வேலை செய்யணும் அவரோட எந்த பிரச்சையும் நாங்க பண்ணக்கூடாது உலமாக்கள் எங்களுக்கு சொல்லித் ஆக்கின் தெளிவாகவே கனவுல காட்டப்படும் அல்லாஹ் கனவுல காட்டுவான் செல்றோம் தானே சும்மா அந்த வார்த்தை இல்லை லாக்கின்ன கூன் அக்கா என்ன உபதேசத்தைகளுக்கு உலமாக்கள் சொல்லித்தராங்கடா அதற்கா இப்படி கண்டுட்டோம் என்றால் நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கோம் என்ன பாதுகாப்பு என்ன சேஃப்டி எங்களுக்கு செஞ்சு கொள்ளணுமோ அதனுடைய அவங்களுக்கு நாங்க தீங்கிழைக்க விளைவிக்க போனோம்டா நாட்டு சட்டம் உடைய அடிப்படையில் கனவு கண்டத்தை பத்தி அவங்கள்ட்ட சட்டத்துல போய்த்து பேச முடியாது அன்புக்குரியவர்களே அதனால அவங்க நேரடியாக கண்டது சிசிடிவில பார்த்த மாதிரி அப்படியே செய்ய முடிவெடுக்க முடியாது சிசிடிவியில் நேரடியாக வந்து கண்டோம் நீங்க கனவுல கண்டத்தை முடிவெடுக்கலாம் ஆனால் நாங்கள் முட்கூட்டி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எங்களுடைய பாதுகாப்பை செய்ய வேண்டும் நாம் என்ன செய்ய வேண்டுமோ மார்க்க அடிப்படையில் சரியா அடிப்படையில் என்ன பாதுகாப்பு செய்ய வேண்டுமோ அந்த பாதுகாப்பை நாம் செய்ய வேண்டும் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை நாம் செய்ய வேண்டும் அடுத்தது அஞ்சாவது கனவு நாங்கள் நடக்கிறோம் நடந்து போறாரு எங்க போறேன்னு தெரிய அவருக்கு எங்க அவருடைய முடிவுன்னு அவருக்கு தெரியா எங்க நடந்துட்டு போறான்னு தெரியா அப்படியே இருள் சூழ்ந்த இடத்துல நடந்து கொண்டு போறாரு முடிவில்லாத ஒரு பயணமாக போறாரு ஒரு பயங்கரமான இடத்தை நோக்கி நடந்து கொண்டு போறார் இரவேணா கனவுல இந்த காட்சி அவர் காண்றாரு இதுவும் தீருடைய அடையாளம் எங்க இது ஐந்தாவது அடையாளம் ஆறாவது அடையாளம் அன்புக்குரியவர்களே எங்கட கையே காண்றாரு கனவுல அல்லது எங்கட காலை காண்றாரு கால் கை நல்லா நல்லத்தான் தெளிவுல ஆனா கனவுல கை கால் உடைஞ்சு காண்றார் கனவு கை கால் உடஞ்சி கையே காலாலே ஒண்டும் செய்யலா இப்படியான ஒரு கனவு எங்கட ரெண்டு கையும் ரெண்டு காலும் அழகாக அல்லா வச்சிருக்கிறான் இதால் எவ்வளோ விஷயங்களை நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம் இந்த ரெண்டு கையும் ரெண்டு காலும் அல்லா பாதுகாக்கணும் உடஞ்ச நிலை மேல பாதிக்கப்பட்ட நிலை மேல நோய் ஏற்பட்ட நிலை மேல இவர் கனவுல காண்றாருண்டா இது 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 சிஹவு தா தீர் சூனியத்துடைய அடையாளம் அடுத்ததாக முக்குரியவர்களை கடைசியாக அடுத்ததாக ஏழாவது கனவு என்னடா இவர் காண்றாரு மக்கள் எல்லாம் ஒரு ரோட்ல போறாரு ஒரு சைடுக்கு போறாங்க நடந்து போறதோ அல்லது வாகனத்துல போறதோ ஒரு சைடுக்கு போறாங்க இவர் ஒப்பசிட்ல போறாரு ஃபஸ்ட்டுக்கு சொன்னது அன்புக்குரியவர்களே எங்கே போகிறன்னு தெரியாமல் போகிறது இது மக்கள் போகக்கூடிய பாதை உண்டு மக்கள் ஒரு ரோட்டில் போகிறாங்க இவரும் ஒப்போசிட்டாக போகிறாரு மக்கள் ஒரு ரோட்டில் வாகனத்தில் போகிறாங்க இவர் இவரோட வாகனத்தில் ஒப்போசிட்டில் போகிறாரு இந்த கணவர் என்று சொன்னாலும் அன்புக்குரியவர்களே தெளிவான ஆதாரம் இவருக்கு இந்த சூனியம் ஏற்பட்டிருக்கிறது எனவே அன்புக்குரியவர்களே இதுக்கு நாங்கள் மருத்துவம் ஒரு ஹொத்துபாவில் பேசினோம் ஆரம்பத்தில் சென்ன மாதிரி மருத்துவம் இருக்குதே அதுவும் பேசினோம் அல்லாட மேலே நாங்கள் எப்போ நம்பிக்கை வைக்கிறது ஆறு மருத்துவங்கள் இருக்கு ஆறு மருத்துவங்கள் அல்லாட மேலே தவக்குள் எதையும் இருக்கணும் அவ்வாவு தவிர யாராலையும் எதுவும் செய்யல ரெண்டாவது அவன் அவனை தவிர யாருக்கு எந்த சக்தியும் இல்லை அந்த நம்பிக்கை எங்களோட உள்ளத்தில் எடுக்கணும் யாரெல்லாம் சூனியம் செய்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் முசிபங்கள் பசாதுக்காரர்கள் அநியாயக்காரர்கள் பதுவாவுக்கு ஆளாகுவார்கள் அநியாயம் செய்யப்பட்டனுடைய பதுவாவுக்கு அந்த அநியாயக்காரன் ஆளாகுவான் அந்த நம்பிக்கையை நாங்கள் எடுப்போம் அடுத்தது அன்புக்குரியவர்களே சூனியம் என்று சொல்றது இதுவும் ஏனைய நோய்களை போல ஒரு நோய் நல்லவர்களுக்கும் வரும் தீயவர்களுக்கும் வரும் கண்மணி நாயகம் சல்லல்லாஹு வசல்லம் அவர்களுக்கும் சூனியம் என்ன செய்ய சூனியம் செய்யப்பட்டது சூனியம் ஏற்பட்டது சல்லல்லாஹை வசல்லம் அவர்களுக்கு இந்த குல் குல் சூறா இருக்குதே இந்த சூறாதான் ஆகப்பெரிய மருத்துவமாக இருந்துச்சு சல்லல்லா அலிஸ்லாம் செய்யப்பட்ட சூனியத்துக்கு என்னை நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் தீயவர்களுக்கும் மட்டும்தான் தாக்கும் நல்லவர்களுக்கு தாக்காது நல்லவர்களுக்கு மட்டும்தான் தாக்கும் தீயவர்களுக்கு தாக்காது என்பதல்ல சூனியம் எல்லாருக்கும் வரும் ஒரு ஹாஃபிஸ் குருவான முழுக்க பாடமாக்கிக்கிறார் அவருக்கும் சூனியம் வரும் லேசான இல்லை அன்புக்குரியவர்களே ஏன் நான் இந்த தலைப்படுத்தி பேசுறேன்டா கடந்த காலமாக அன்புக்குரியவர்களே ஏன் எடுத்து பேசுறேண்டா இன்றைக்கு எத்தனையோ பேர் சின்ன வயது கோமால எத்தனையோ பேர் கபூருக்கு போறாங்க மௌத்தாக்கியே போ மௌத்தாக்கிய போடும் அதிகூரிய தெளிவு சூனியம் நோயில் எல்லாமே பால் முன்புக்குரியவர்களே ஆனால் இதுக்கு நாங்கள் சரியான சரையான சொல்லக்கூடிய மார்க்கம் சொல்லக்கூடிய மருத்துவத்தை நாங்கள் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் பாத்யஹாவ வச்சு ஆயத்து குருஷியை வச்சு மா மா ஜெத்தும் இன்னும் லாஹ சைபு திரு இன்னம் லாஹ லாயுஸ் ஹாமல் அல் முஸ்ஸிதீன் இதை ஓதக்கூடிய மருத்துவத்துடைய முறைகள் இருக்குதே இந்த மருத்துவத்தை நாங்கள் செய்வோம் அல்லாஹ் எங்களை அந் அதிலிருந்து வெளியாக்குவான் அதை போன்று வல தை ஆஸ் பலியா எப்பையும் எங்களுக்கு ஏற்பட்ட எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஆறாவது மருத்துவம் அன்புக்குரியவர்களே நாங்கள் நிராசை அடையக்கூடாது எந்த கட்டத்துக்கு போனாலும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் அல்லாஹ் என்னைய எழுப்பாட்டுவான் எவ்வளோ கஷ்டத்தில் புழுந்தாலும் எவ்வளோ பிரச்சனை புளுந்த அப்படியே புழுந்து கிடக்கிறது இது நிராசை அடைகிற வாழ்க்கையே நிராசை நிராசை அடைகிறதுக்குதே இது குஃபர் இது குஃபுர் அலிம்னா அல்லாஹ் எங்களுக்கு தந்த இயில்மை கொண்டு பிரயோசனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை யாழ்லா எங்கள் எல்லாருக்கும் தந்துடு என்ன அல்லாஹத்தில் நாங்கள் துவா செய்கிறோம் துவாசுறோம் ஹம்துல்லா ரப்பிள்ளின் எங்களுடைய நிலைமைகள் அனைத்தையும் சீராக்கிறியா கஷ்டங்கள் நீக்கிறியா துன்பங்கள் அகற்றிறியா யாருலாம் எங்களுடைய அனைத்து விதமான ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்துடு ரஹ்மானே ஒவ்வொருத்தரு உள்ளத்திலேயே மூசலாடக்கூடிய தேவைகள் ஹாஜத்துக்களை நிறைவேற்றுறியா எங்களுடைய கடன் பிரச்சனைகள் இல்லாமலாக்கிறியா யாருல்லாம் என்னென்ன விடயங்களை நாங்கள் பேசினோமோ யாருலாம் அந்த அந்த பாதுகாப்புகளை சூனியம் சம்பந்தமாக யாழ்லா எங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய அவுராதுகளை பக்குவமாக ஓதக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிரியா யாழ்லா அனைத்து விதமான ஷர்ராத்துகள் கெடுதிகள் மனித ஜின்கள் யாழ்லா அனைத்து தீங்கள் எங்கள் எல்லாரையும் பாதுகாத்துறியா யாரு எங்கள் சாலிகாலவர்களை ஆக்கிரியா எங்கள் குழந்தை குட்டிகளை சாலிகாலவர்கள் ஆக்கிரியா யாருலாம் யார் யாரெல்லாம் எங்களை தாய் தகப்பன் உற்றார் உறவினர்கள் மன்னரையில் இருக்கின்றார் குழையாளா அவர்களுடைய மன்னரையை பொன்னரையாக ஆக்கிறியா லா அவருடைய கபூரை விசாலமானது வெளிச்சமானது சொருக்கத்துடைய பூஞ்சோலையாக ஆக்கிறியா நராக படுகூலியை விட்டு பாதுகாப்பு தந்துடு பாதுகாத்துறியா ஒன்று திருப்பூரத்தை எங்களுக்கு தந்துடியா ஜென்னத்தில் ஆடா ஜென்னத்துல் ஃபுரிதோசு தந்துடு ரஹ்மானே நாங்கள் இந்த இடத்துல ஒவ்வொருத்தட உள்ளத்திலையும் ஊசலாடக்கூடிய தேவைகள் ஹாஜத் எல்லாத்தையும் நீ நிறைவேற்றிடையாள்ல யாரெல்லாம் துவா வேண்டி கொண்டாங்க அது கபூர் செஞ்சிக்கோ ரஹ்மானே உஸ்தான்மார்களுடைய பாங்களை மன்னிச்சிரியா மாணவர்களுடைய பாங்களை மன்னிச்சிரியா தாய் தகப்பனுடைய பாங்களை மன்னிச்சிரியா யாழ்லா எங்கள் மனைவி மாறைகளுக்கு எவ்வளோ ஹிதுமத் செய்கிறாங்க யாழ்லா நன்றி உள்ளவர்களாக எங்களை ஆக்கிடு ரஹ்மானே யாழ்லா இந்த இடத்துல நான் கேட்க மறந்த நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான துவாக்குடைய கபூலியத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்துடு ரஹ்மானே வாஹ்மது இல்லா ரபி